உலகிலேயே மிக பழமையான மொழிகள் லத்தீன், கிரேக்கம், ஹிப்ரு, சீனம், சமஸ்கிருதம், தமிழ் இந்த ஆறு மொழிகள் தான். இதுல வந்து ஒரு ஒரு சில மொழிகள் வந்து புழக்கத்திலேயே கிடையாது. ஒரு சில மொழிகள் வந்து பேச்சு வழக்குல மட்டும்தான் இருக்கு, எழுத்து வழக்குல கிடையாது. ஆனா பேசுவதற்கும் எழுதுவதற்கும் பயன்படுத்தக்கூடிய வகையில இன்றளவும் வந்து தமிழ் மொழி நிலைச்சு நிக்குது அப்படின்றது ஒரு மிக பெருமையான ஒரு விஷயம். அதே மாதிரி இடமிருந்து வலமாக எழுதக்கூடிய மொழிகள்ல தமிழ் மொழி தான் ரொம்பவே பழமையானது. இந்தியாவில மட்டும் கண்டறியப்பட்ட ஒரு லட்சம் கல்வெட்டுகள்ல தமிழ் மொழியில அறுபதாயிரம் கல்வெட்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். மற்ற மொழிகள்ல கிடைச்சிருக்கக்கூடிய கல்வெட்டுகள் வந்து வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. யுனெஸ்கோவோட மெமரி ஆஃப் the world அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ரெக்கார்ட்ல தமிழ் வந்து ஒரு பகுதியாவே இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்ம தமிழ் எழுத்து முறையானது உலகத்துல தொடர்ச்சியா பயன்படுத்தப்பட்டு வரக்கூடிய மிக பழமையான எழுத்து முறையான வட்டெழுத்து அல்லது கிரந்த எழுத்துன்னு சொல்லப்படுற முறைகள்ல ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவ்வளவு சிறப்புகள் கொண்ட நம்ம தமிழ் மொழியை உலக தாய்மொழி தினமான இன்றைக்கு நம்ம வந்து போற்றி வணங்குவோம்.